ஓம் சக்தி அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் சிஜே சுபரஞ்சனி எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் நான்தான் உருவெடுக்கிறேன் திருக்குறள் திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர் அதிகாரம் நட்பு செயற்கரையை யாவலர் நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவலர் காப்பு நிறைவேற செய்தவர் கேட்மை பேர்வதி பின்னிர பேதையா நட்பு நமிதரும் உருளையம் போலும் பயில் தரும் பண்புடை ஆள தொடர்பு நமுதல் பொருட்டன்றே நட்டா சென்று இடித்தன் பொருட்டு உணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் முகனாக நட்பது நட்பன்றே நெஞ்சுக்கு அகனாக நட்பது நட்பு அழிவின் அவை நீக்கி ஆறிந்து அழிவின் கண் நல்லால் உழப்பதாம் நட்பு முழுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கன் கடைவதாம் நட்பு நட்பிற்கு கையாக நெல்கொப்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை இணையர் இவர் இன்னும் யாம் என்று பிணையினும் புள்ளியெல்லும் நட்பு ஓம் சக்தி நன்றி